Everybody, I am Dhamarakshana.
I am Yugan.
We are studying
Second standard.
I am going to say some sentences. Can you say in Tamil?
Yes, I can say in Tamil.
Let's start. How are you?
நீ எப்படி இருக்கிறாய்?
Take a bath daily.
தினமும் குளி.
Brush your teeth daily.
தினமும் பல் துலக்கு.
Comb your hair.
உன் தலைமுடியை சீவு.
Open your book.
உன் புத்தகத்தை திற.
Do you do what I say?
நான் சொல்வதை செய்.
Do you like chocolate?
உனக்கு சாக்லேட் பிடிக்குமா?
Do you want to play?
நீ விளையாட விரும்புகிறாயா?
Go outside and play.
வெளியே சென்று விளையாடு.
Look at the tree.
அந்த மரத்தை பார்.
It's so beautiful.
அது மிகவும் அழகாக இருக்கிறது.
Be kind to all.
அனைவரிடமும் அன்பாக இரு.
Take it.
இதை எடுத்துக்கொள்.
Don't shout.
கத்தாதே.
Don't mock others.
மற்றவர்களை கேலி செய்யாதே.
Don't hurt others.
மற்றவர்களை புண்படுத்தாதே.
Say sorry to him.
அவனிடம் மன்னிப்பு கேள்.
Give me your pencil.
உன்னுடைய பென்சில் எனக்கு தா.
Have you finished your lunch?
நீ மதிய உணவு சாப்பிட்டாயா?
I am so hungry.
எனக்கு மிகவும் பசியாக உள்ளது.
Don't get angry.
கோபப்படாதே.
We are ready to dance.
நாங்கள் நடனம் ஆட தயாராக இருக்கிறோம்.
Listen to me.
என்னை கவனி.
We, I am so cute.
நான் மிகவும் அழகாக இருக்கிறேன்.
Say thank you.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு விழாவானது ஒரு அரசு மேல் அரசு தொடக்கப்பள்ளியில் நடந்த மாதிரியே தெரியல. ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு தனியார் கல்லூரியில் நடந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சூப்பராக இருந்தாங்க குழந்தைங்க. இது வந்து ஒரு வாரம் பத்து நாள் ப்ராக்டிஸ் கொடுத்த மாதிரி தெரியல. நம்ம குழந்தைங்களுக்கு பிறந்ததுலேருந்தே இதே வேலையாக நடனம் ஆடி பழகின மாதிரி இருந்துச்சு. உண்மையாலுமே இது வந்து ஒரு இந்த மாதிரி நாங்களும் ஸ்டேஜில் ஏறினது கூட கிடையாது. அஞ்சாவது படிக்கிறதுக்குள்ள ஒவ்வொரு பேரண்ட்டும் இதுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. உண்மையாலுமே இது வாழ்த்தக்கூடிய செய்தி. இது ஒவ்வொருத்தருக்கும் சாதாரண விஷயமே கிடையாது. யாருமே செலவுக்கு க செலவுக்கு பயப்படாம ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு ஹீரோவாக தெரிஞ்சுது எனக்கு. ஒவ்வொரு குழந்தையோட அப்பா அம்மாவும் இதில் ஹீரோ தான். எந்த குழந்தையுமே விட்டுக்காம செலவுலையும் சரி உங்களோட ஆதரவும் உங்களோட முழு ஒத்துழைப்பும் தான் இந்த ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றுச்சு. இதே போல் வருடா வருடம் நமது பள்ளியில் ஆண்டு விழா நடக்கணும்னு சொல்லி ஆசிரியர்கள் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்க த தயாராக இருக்காங்க. நம்ம ஸ்கூலை பொறுத்தளவுக்கு இந்த தொடக்க பள்ளியில் முழு ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருக்காங்க. நம்ம சுற்றுவட்டார பகுதியில் punavasipatti, நரசிங்கபுரம் எல்லா ஊர்லேயும் சேர்ந்து நம்மளால் முடிந்த அளவுக்கு இந்த ஆண்டு விழாவை பார்த்தவங்க பார்க்காதவங்க எல்லாத்துக்குமே இந்த நியூஸை ஷேர் பண்ணி நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்காம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வெளியூரில் தங்குறவங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம ஊர்லேருந்து கோயம்புத்தூர், திருப்பூர் இது மாதிரி போகிறவங்க குழந்தைங்கள சேர்க்க முடியாது. அவங்க வந்து கண்டிப்பாக அங்கே தான் சேர்த்தாகணும். நம்ம ஊரில் இருக்க குழந்தைங்கள வெளியே தனியார் பள்ளிக்கு அனுப்பாமல் நம்மளால் எந்த அளவுக்கு அரசு பள்ளிக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ கொடுத்தா நல்லது. அரசு பள்ளியே வந்து தனியார் பள்ளியில் மையத்துக்கு மேலே நம்மளால் சாதிச்சு காட்ட முடியும். ஒவ்வொரு மாணவனையும் மாவட்ட அளவில், மாநில அளவில், இந்திய அளவில் கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிறது என்னோட நம்பிக்கையாக இருக்குது. எல்லா பேரண்ட்ஸும் யாரும் தாழ்வு மனப்பான்மை நினைக்காதீங்க. அவங்க குழந்தைக்கு பரிசு கிடைச்சிருச்சு, நம்ம குழந்தைக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு குழந்தைங்க பரிசு வாங்கின குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பரிசு வாங்காத குழந்தைங்களும் ஒவ்வொரு ஹீரோ. இந்த இடத்துல வந்து நின்ன குழந்தைங்க எல்லாமே ஹீரோ தான். நம்ம ஸ்கூலில் எத்தனை குழந்தைங்க கலந்துக்கிச்சோ எல்லா குழந்தைங்களும் படிக்கிற குழந்தைங்க எல்லாத்தையுமே ஸ்டேஜில் ஏற்றிட்டாங்க. ஆசிரியர்கள் வந்து எந்த குழந்தையும் விட்டு வச்சதா தெரியல. அது வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம் நமக்கெல்லாம் கிடைச்சது. ஏன்னா ஒரு குழந்தைய விட்டு வச்சா கூட அந்த குழந்தைக்கு தாழ்வு மனப்பான்மைங்கிறது ஒன்று வரும். அந்த குழந்தை ஆடிச்சு நம்மளால் ஆட முடியல, அந்த குழந்தை பாடிச்சு நம்மளால் பாட முடியலங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். அந்த தாழ்வு மனப்பான்மையை தாழ்வு மனப்பான்மைக்கு இடம் கொடுக்காம எல்லா குழந்தையும் ஸ்டேஜில் ஏற்றிருக்காங்க. அதனால ஆசிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஸ்டேஜில். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா எல்லா வகையிலுமே ஒளி ஒளி அமைச்சு கொடுத்தது, வீடியோ பதிவு எல்லாமே சூப்பராக இருக்குது. சூப்பராக எல்லாம் ஒரு ஜோராக கை தட்டுங்க பார்க்கலாம் எல்லாருமே. சரி, பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. Thank you.
சிறப்பான பேச்சாளர் தான் இருந்தாலும் நாம.